நகரத்தார் முழக்கம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வசந்தா அருணாச்சலம். இன்றைக்கி முருகன் மேலே ஒரு பாட்டு, அது திருமுகத்தை மறக்க முடியுமா அப்படிங்கிற பாட்டு. வாங்க பாட்டு கேட்போம். பழனி மலைக்கு நான் வராமல் இருக்க முடியுமா? உன் பால்வடியும் திருமுகத்தை மறக்க முடியுமா? ஐயா மறக்க முடியுமா? பழனி மலைக்கு நான் வராமல் இருக்க முடியுமா? உன் பால்வடியும் திருமுகத்தை மறக்க முடியுமா? ஐயா மறக்க முடியுமா? ஆண்டுதோறும் ஆண்டுதோறும் பழனி வருகிறேன், என் ஆண்டவனே உனதருளை வேண்டி வருகிறேன். தெய்வானை வள்ளியுடன் நீ வருவாயா? தெய்வானை பள்ளியுடன் நீ வருவாயா? உன்னை தேடி வரும் எங்களுக்கு அருள் தருவாயா? ஐயா அருள் தருவாயா? பழனி மலைக்கு நான் வராமல் இருக்க முடியுமா? உன் பால்வடியும் திருமுகத்தை மறக்க முடியுமா? ஐயா மறக்க முடியுமா? காவடியை கண்டவுடன் பக்தி பெருகுது, என் கால்வலியும் மேல்வலியும் பறந்து போகுது. கட்டி வரும் காவடியில் வீற்றிருப்பவனே, கட்டி வரும் காவடியில் வீற்றிருப்பவனே, அதை சுமந்து வரும் தோள்களுக்கு துணை இருப்பவனே, ஐயா துணை இருப்பவனே. பழனி மலைக்கு நான் வராமல் இருக்க முடியுமா? உன் பால்வடியும் திருமுகத்தை மறக்க முடியுமா? ஐயா மறக்க முடியுமா? வெற்றியுடன் எனது வாழ்வு நடைபெற வேணும், நான் வேண்டு வரம் தந்து என்னை காத்திட வேணும். அன்னதான மடத்தினிலே கொலுயிருப்பவனே, அன்னதான மடத்தினிலே கொலுயிருப்பவனே, அங்கே ஆறுகால் சவுக்கையிலே ஆடி நிற்பவனே, ஐயா ஆடி நிற்பவனே. பழனி மலைக்கு நான் வராமல் இருக்க முடியுமா? உன் பால்வடியும் திருமுகத்தை மறக்க முடியுமா? ஐயா மறக்க முடியுமா? அருளாடி வடிவினிலே நேரில் வந்திடுவாய், உன் அடியவர்க்கு பொன் பொருளை அள்ளி தந்திடுவாய். தங்கரதம் ஏறி இங்கே நீ வருவாயா? தங்கரதம் ஏறி இங்கே நீ வருவாயா? பெற்ற தாயை போல எங்களுக்கு துணை இருப்பாயா? பெற்ற தாயை போல எங்களுக்கு துணை இருப்பாயா? ஐயா துணை இருப்பாயா?
பழனி மலைக்கு நான் வராமல் இருக்க முடியுமா? உன் பால்வடியும் திருமுகத்தை மறக்க முடியுமா? ஐயா மறக்க முடியுமா? பழனி மலைக்கு நான் வராமல் இருக்க முடியுமா? உன் பால்வடியும் திருமுகத்தை மறக்க முடியுமா? ஐயா மறக்க முடியுமா? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.